வணக்கம் உறவுகளே. இன்று எங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு சின்ன புறா ஒன்று அடிபட்டு விழுந்து கிடக்கு. இதை நாங்கள் காப்பாற்றுறதுக்காக இப்போ இதை காப்பாற்ற வேணும். இதை காப்பாற்றுறதுக்காக இப்போ மாலை கூப்பிட்டு இந்த பொம்பியை கடிக்க சொல்லியிருக்கிறோம். இது என்ன செய்யறோன்னு தெரியல. எங்கேயோ கால் உட அடிபட்டு விழுந்து கிடக்கிறத பாருங்கள். இதை நாங்கள் ஒரு சின்ன புறா ஒன்று பாவம் இல்லாமல் கிடக்குது. இதை காப்பாற்றுறதுக்காக இப்போ இந்த பாருங்க, இது எப்படியாவது காப்பாற்றி விடணும்னு யோசிச்சு நிற்கிறோம். என்ன செய்யலாம் மகள் இதற்கே கடிக்கிற இல்லாட்டி அப்படி இல்லையோ, நாங்கள் இதை கொண்டு ஒரு வைத்தியர்கிட்ட போகணும். இப்போ இரவு எட்டரை ஆச்சு, இரவு எட்டரை ஆச்சு. இந்த எங்கேயோ வந்து விழுந்து இது அடிபட்டு வந்தது. இதில் வழியால் நின்றாப்புல இதை கண்டுட்டு இப்போ இந்த வீடியோ எடுக்கிறோம். பாப்பா முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றி விடுவோம்னு யோசிக்கிறோம். இதை பாருங்க. என்ன என்ன அடுக்கலையாம்மா?
அது அவர்களுக்கு அடிக்கிறீங்க.
யாருக்கு அடிக்கிற?
அது வெட்டரினருக்கு தான் அடிக்கணும்.
அடி அடி அடிச்சுக்கோள் அடிச்சுக்கோள். என்ன செய்யலாமண்டு அணியாமல் சாக விடாம ஒரு சின்ன உயிர் தானே
நைட்டு எட்டு மணி ஆகிட்டு எல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
முழங்க இல்லை. ஏன்னா இந்தியாவில் இப்படி வாங்க. என்ன
எட்டு மணி ஆகிட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
இல்லை இல்லை இதுக்கண்டு ஒருவன் இருப்பாங்களுங்க, வருவாங்களே. என்ன வருவாங்க, இல்லாட்டி பக்கத்துலேண்டாப்பா நாங்கள் கொண்டு போவோம்.
எமர்ஜென்சி
இதை எப்படி இந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றோம்னு யோசிக்கிறோம். பார்ப்போம். இங்கே நாங்கள் ரெண்டு மூணு பேர் பக்கத்தில் இந்த எங்களை பக்கத்தில் வீட்டுக்காரன்னு நிற்கிறேன். இந்த புறாவை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் ஒரு சின்ன முயற்சி செய்கிறோம். செய்துட்டோம்னா நல்லா பார்ப்போம். இதில் கூடிய அளவு ட்ரை பண்ணுறோம். இதை பாருங்கள், பார்த்து ஓகே கொடுத்து வந்துருக்கிறோம் புறாவுக்கு.
நாளைக்கு எடுக்கவா?
பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரனும் வந்து தண்ணியை கொடுத்து காப்பாற்ற முயற்சி செய்கிறோம்.
ஓ, நாளைக்கு என் வேலையை முடிச்சுட்டு அடிக்கிறேன்.
பொம்பியஸ் கடித்தா பொம்பியஸ் இந்த புறா இதுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாங்களாம்.
எப்படின்னு ஒரு கூட வந்து பார்க்குறேன்னா. ம்
இப்போ வேறு ஒன்று கடிக்க பார்ப்போம் மட்டும் விட்டுருக்கு பார்ப்போம். பக்கத்தில் இருக்கிற ஆளும் வந்து இந்த தண்ணியை வெள்ளத்தோல் பாருங்கள்.
சரி, நான் நாளைக்கு முடிச்சு நான் வேலையை முடிச்சுட்டு அடிக்கிறேன்.
பக்கத்தில் இருக்கிற வெள்ளத்தோலும் வந்து சொன்ன உடனே வந்து உதவி செய்ய வந்துட்டாங்க பாருங்கள்.
நாளைக்கு எடுக்கிறேன். நாளைக்கு எடுக்கிறேன்.
இதுதான் கட்டாயம் தேவையான வேலையை ஒன்று பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள்.
சரி, ஓகேண்ணா. ஓ, நான் கையில் காசு இல்லை.
பக்கத்தில் இருக்கிற பேபியையும் கொண்டு வந்து காட்டிக்கிட்டே பக்கத்து வீட்டுக்காரன் பேபியையும் காட்டி போப்பா
No, Yeah.
புவா ஆ ஓகே Okay okay.
பேபே பார்த்தீங்களா புறாவை?
ஓ.
எப்படியா இந்த புறாவை காப்பாற்றி விடுவோம்னு யோசிக்கணும், பார்ப்போம். சமல்லு
Ouais.
சிலானோ
Ouais. Peut-être à cause de, de chaleur, hein. Parce qu'il fait chaud.
So.